Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற நண்டு கிரேவி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த நண்டு கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். நண்டுனாலே பல பேருக்கு பிடிக்கும். அந்த நண்டுவை வந்து நம்ம கிரேவியாவோ ரசமாவோ இல்லை குழம்பாவோ எப்படி வேணாலும் சாப் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பெண் நண்டு. பெண் நண்டு தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சதப்பகுதி அதிகமாக இருக்கும். பெண் நண்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த பகுதி மட்டும் வந்து அகலமாக இருக்கும். இந்த பாருங்கள், அந்த நம்ம புட்டு எடுப்போம்ல, அந்த பகுதி அகலமாக இருக்கும். ஆண் நண்டுனா குறுகலாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து மச்ச நண்டு, மூணு டாட்டு இருக்குது பாருங்கள். அதனால் இதை மச்ச நண்டுன்னு சொல்லுவாங்க. இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சுலபமான ஒரு வேலை தான். ஆனால் அதை க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள அந்த குடலெல்லாம் நம்ம எடுத்துடணும். அப்போ தான் வந்து கவுச்சி வாடையெல்லாம் இல்லாமல் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலும் அது நல்லாயிருக்கும். இதே வயல் நண்டுனா நம்மளுக்கு வந்து அந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போட்டு ஓட்டோடு சமைப்பாங்க, அது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நாம் இதில் வந்து க்ளீன் பண்ணி தான் நம்ம செய்யணும் இந்த பெரிய நண்டுக்கெல்லாம். இப்போ வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம வந்து அந்த இப்போ நான் பேத்து எடுக்கிறேன் பாருங்கள், அந்த பகுதி தான் வந்து பெண் நண்டுக்கு உள்ள ஒரு பகுதி. இது வந்து இதை நான் பேத்து எடுக்கிறேன் பாருங்கள். இந்த பகுதி வந்து நீங்கள் வந்து ஆண் நண்டாக இருந்தால் அதில் வந்து குறுகலாக இருக்கும். அந்த பேத்து எடுத்தேன் பாருங்கள், இது வந்து குறுகலாக இருக்கும். இது பெண் நண்டுங்கிறதுனால நீட்டமாக இருக்குது. இதில் சினைப்பையெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த மஞ்சள் கலராக இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது. அதை நான் பிச்சிட்டு வந்துட்டு இந்த சோறு மாதிரி இருக்கிற பகுதியை எடுத்துடணும். அப்புறம் அதோட வாய் பகுதியில் இருக்கிற அந்த குடல் பகுதியெல்லாம் எடுத்து சேர்த்து எடுத்து போட்டுறணும். மற்றபடி உள்ளார இருக்க அந்த மஞ்சள் கரு அந்த அந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துடணும். ஏன்னா அதில் மண் இருக்கும். இதை ரெண்டாக புட்டு போட்டு சமைக்கலாம். நல்லா டேஸ்டியாக உப்பு காரம்லாம் உள்ளார இறங்கி நல்லாவே இருக்கும். இப்போ இந்த நகத்தில் நான் நண்டோட காலில் உள்ள நகத்தை நம்ம புட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து அதில் உப்பு காரம்லாம் ஏறும் நம்ம கிரேவியில் போடுறப்போ. இல்லைன்னா அந்த கா ஏறாது. இதுவும் தேவையில்லை, இந்த நகம்லாம் நமக்கு தேவையில்லை, அதுலெல்லாம் ஒன்றும் இருக்காது. இதை நல்லா டேப் வாட்டரில் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் க்ளீனிங் வேலை. இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். வாட்டரில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசி எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதில் உள்ள அந்த சதை பகுதியெல்லாம் தண்ணியாக கரைஞ்சி போகிற, ஏன்னா ஐஸில் வச்சு தான் வருது நீங்கள் க நண்டெல்லாம். அதை மறுதிருப்பி க்ளீன் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் குழம்புல போடுறப்ப எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு தாராளமாகவே போட்டுங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு மிளகு காரம் அதிகமாக இருக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் உரித்து சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யுங்க, இந்த நண்டு கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி ஒரு துண்டு பெரிய துண்டாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதேமாதிரி பூண்டு ஒரு இருபது பூண்டு பல் அதையும் சேர்த்து இதிலே வதக்கிக்கோங்க.
இந்த மாதிரி வதக்கிட்டு அப்புறம் தக்காளி, இதுக்கு ஒரு மூணு பெரிய தக்காளியை நான் எடுத்து இதோட சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். இதை குழம்பா வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து திக்காக செய்ய போகிறேன். திக்காக கிரேவியாக, அதாவது நண்டில் எல்லாமே கோட்டிங் ஆகி இருக்கிற மாதிரி நான் செய்ய போகிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளவுதான். வேறு எந்த மசாலாத்தூளும் சேர்க்கலை. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மற்றது எல்லாமே வதக்கியிருக்கேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க இந்த மாதிரி. இப்போ இன்னொரு கடாயில் நம்ம குழம்பு கிரேவி பண்ண ரெடி பண்ணிடலாம். இப்போ இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த நண்டு வந்து சூடு, அதனால நம்ம வெந்தயம் சேர்க்குறோம். நாங்கள் வந்து இந்த கிரேவிக்கெல்லாம் வந்து நண்டு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாக புளி ஊற்றி தான் செய்வோம். அது இன்னும் ரொம்ப கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் மறுநாள் வரைக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கிரேவியில் வதக்கி அரைச்சிருக்கோம். இது குழம்பு தாளிக்க நான் இன்னொரு இரநூறு கிராம் எடுத்து உரித்து நறுக்கி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா த வதக்கி விட்டுக்கோங்க அந்த வெங்காயத்தை. இப்போ தக்காளி ஒரு தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒரு மூணு தக்காளி நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு தக்காளி, மொத்தமாக நாலு தக்காளி இதுக்கு இந்த கிரே குழம்பு கிரேவிக்கே தேவைப்பட்டுச்சு. இது சின்ன தக்காளியாக தான் நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம், மசாலா பேஸ்ட்டை. நண்டு குழம்பு எப்படி வேணால் எப்படி வச்சாலுமே நல்லாயிருக்கும். நம்ம சிம்பிளாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நம்ம மெனக்கட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா நண்டுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அது வந்து எப்படி செஞ்சாலும் அதோடய வாசம் நமக்கு வந்து சாப்பிட தூண்டிக்கிட்டே இருக்கும். ரசம் வச்சாலும் பிடிக்கும், வறுத்தாலும் பிடிக்கும், கிரேவி செஞ்சாலும் பிடிக்கும், குழம்பு வச்சாலும் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த கிரேவியை நல்லா இன்னொரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி நல்லா வதக்கணும். அந்த கிரேவி நல்லா வதங்கிடுச்சுன்னா அந்த சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் நம்ம வந்து செய்கிற பக்குவம், முதல்ல இந்த நண்டெல்லாம் மீனெல்லாம் போடுறதுக்கு முந்தி ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன் அந்த குழம்ப, அது வந்து நான் தனி டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு கொண்டு போயிடும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிறோம். கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் ஏற்கனவே வதக்குனது தான் இருந்தாலும் கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருந்துச்சுன்னா அதில் போயிடும். அப்போ குழம்பு வந்து வேறு லெவலுக்கு போயிடும். நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறப்ப ஒரு சின்ன கோலி குண்டு அளவு புளியை எடுத்து இதில் ஒரு கரைச்சி நான் சேர்த்துக்கிறேன்.
கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த நண்டு குழம்புக்கு புளி சேர்ப்போம். புளி சேர்க்காமையும் செய்யலாம். ஆனால் புளி சேர்த்து செய்கிறப்ப மறுநாள் வரைக்கும் இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது. இப்போ நல்லா இந்த மாதிரி புளி சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ தான் நான் கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு ஒரு ஒரு ஓரமாக வரணும். அப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்ச தேங்காய் விழுது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் விழுது சேர்த்துருக்கேன். பார்க்குறதுக்கே க்ரீமியாக இருக்குது பாருங்கள் அந்த கிரேவி. இந்த மாதிரி கிரேவியில் நீங்கள் சிக்கனோ இல்லை நண்டோ போட்டு செய்கிறப்ப அது என்னமா இருக்கும்னு யோசித்து பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நம்ம செய்கிற பக்குவம் தான். இப்போ நண்டை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அதுக்குள்ளே வச்சு முக்கிடுங்க. நண்டை வந்து புட்டுட்டும் சேர்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக போட்டால் பிடிக்கும், அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் புட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்படி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு வாட்டி கிளறி எல்லாத்தையும் அந்த கிரேவிக்குள்ளே அது எல்லாமே முழுகி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், அந்த ஸ்டெப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு நமக்கு. இப்போ நல்லா உள்ளார தள்ளி விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எதுவுமே செய்ய வேணாம். அப்படியே அந்த கிரேவிக்குள்ளே அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது நல்லா கொரும். அதுக்கு மேலே ஓவர் குக் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. நண்டு வந்து என்ன ஆகும்னா அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். சாப்பிடும்போது உள்ளார சதப்பகுதியை நம்ம வெளியில் பிச்சு எடுக்க முடியாது. நண்டு வேக வைக்கிறது ஒரு முறை இருக்குது. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா உள்ளார இருக்க ஃப்ளெஷ்ஷு நம்ம தட்டி எடுக்கும்போது அப்படியே அழகாக உருவிட்டு வரும், இல்லைன்னா வராது. இப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த கிரேவியும் அந்த நண்டும் நல்லா மெர்ஜாகி நல்லா சாப்பிட்ற அந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இது சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி, சாதம் இல்லை சும்மாவே காலியாகிடும். ரொம்ப டேஸ்டியான இந்த நண்டு கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் தெரியும்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் நானும் செய்வேன் அப்படின்னு சொன்னாலும் நான் சந்தோஷப்படுவேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த நண்டு கிரேவி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா குளி நல்லா மிளகுத்தூள் தூக்கலாக போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு சளி இருமல் எது இருந்தாலும் போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.